Welcome back to our channel Education for You Thamizha.
ஆசிரியர்களுக்கு வணக்கம். பிடி அசிஸ்டன்ட்ஸ் எக்ஸாம் எல்லாருமே வந்து எழுதி முடிச்சுட்டு சேலஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வந்திருக்கும். ரொம்ப ஆர்வமாக வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ப்ளஸ் அதே மாதிரி கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்ற ஒரு கொஷினும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா, போராட்டம்லாம் நடத்துகிறாங்க. 10 வருஷமாக வந்து போஸ்டிங் போடல அப்படின்றதால வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்குது, அதிகமாக்கணும் அப்படின்ற போராட்டம் ப்ளஸ் கோரிக்கையெல்லாம் இருக்கிறதால அது இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே நம்ம இந்த வீடியோவில் பதில் பார்க்கலாம். நம்ம சும்மா சும்மா கட் ஆஃப் ரிலேட்டடாக வீடியோ போட வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து போடுறதில்ல. ஏன்னா வந்து ஒரு சில சேனல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே வந்து கட் ஆஃப்னு வந்து டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்ருக்காங்க. அப்படி பண்ணுறது சரியான முறை இல்லை. ஏன்னா வந்து தேர்வர்கள் வந்து அவங்க எக்ஸாம் எழுதிட்டாங்க, அவங்க ஒரு மார்க் வாங்கிட்டாங்க, எவ்வளோக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியாது. நம்ம இஷ்டத்துக்கு வந்து இவ்வளோ எடுத்தால் தான் கிடைக்கும், இவ்வளோ எடுத்தால் கிடைக்காது அப்படின்ற ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், அதாவது அவங்கள நெகட்டிவ் தாட் பண்ணுற இன்ஃபர்மேஷனும் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் நீங்கள் பாஸ் பண்ணாலே கிடச்சிரும், அது காம்படிஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி ஃபேக்கான பாசிட்டிவ் இம்ப்ரெஷனும் வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. அது வந்து ரொம்பவே தப்பு. அதனால தான் வந்து நம்ம அதிகமாக கட் ஆஃப் எவ்வளோன்னு கேட்கும்போது கூட நம்ம வந்து அதை வந்து ஷேர் பண்ணுறதில்ல. இப்பயும் வந்து நிறையா பேர் கேட்குறது என்னென்னா கட் ஆஃப் எவ்வளோ. இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னது கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் கட் ஆஃப் என்னன்றதை நான் சொல்லுவேன்ட்டு. யாராலையுமே கட் ஆஃப்ன்றது ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு ஒரு சில மாதிரி இருக்கும், இன்னொன்றுத்துக்கு இன்னொரு மாதிரி இருக்கும். ஏன்னா அது எதை வச்சு முடிவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ கேண்டிடேட்ஸ் அப்பியர் ஆனாங்க, கொஷின் பேப்பர் எவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு, மற்றவங்க எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, அதை வச்சு தான் நமக்கு தெரியும். சும்மா ஒரு 50 பேரோட மார்க் வச்சுட்டு வந்து நம்ம வந்து இதுதான் கட் ஆஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கெஸ் பண்ண முடியாது. நமக்கு தெரியாத நிறையா பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்க சூப்பராகவும் பண்ணியிருக்கலாம், இல்லை நம்மளை விட கம்மியாகவும் பண்ணியிருக்கலாம். அதனால் வந்து நம்ம டிமோட்டிவும் ஆகக்கூடாது, ஓவர் கான்ஃபிடென்ஸும் ஆகக்கூடாது. அதனால் வந்து நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணலாம். எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னு கேட்குறீங்க. ரிசல்ட் கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு 20ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். இந்த ஃப்ரைடே எதிர்பார்க்கலாம் அப்படின்றது என்னோடய கணிப்பு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு 20க்குள்ளே கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ். அரசு தரப்புலேருந்து RTIயில் கிடச்ச இன்ஃபர்மேஷன் இது. இது வந்து உறுதி செய்யப்பட்ட தகவல். ஸோ இதுக்கு அவங்க போஸ்டிங் போட்டாங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். மொத்தமாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 5620 வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? நமக்கு எக்ஸாமில் வந்து 22222 தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. பட் RTIயில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 5620 வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றதையும் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கிறதுலே அதிகமாக எதுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு 1447 வேக்கன்சிஸ் தமிழில் மட்டும் இருக்குது. அடுத்து அதிகமாக எதுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸ் 1163 வேக்கன்சிஸ் சோஷியல் சயின்ஸுக்கு இருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கிலீஷ்க்கு 753, மேக்ஸுக்கு 577, சயின்ஸுக்கு டோட்டலாக சயின்ஸுக்கு வந்து 1680 இருக்குது. அதில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி எல்லாமே ஜாயின் ஆகிருக்கும். இதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5620 வேக்கன்சிஸ் இருக்குது. இதை மொத்தமாக ஃபில் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ண மாட்டாங்க. எப்பயுமே வந்து குறிப்பிட்ட போஸ்டிங்ஸ் வந்து பெண்டிங் வைப்பாங்க. அது எதுக்கு வைப்பாங்க அப்படின்னு தெரியாது. ஒரு சில டைமில் ப்ரொமோஷனில் ஃபில் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு சில டைமில் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. நமக்கு நம்ம கெஸ் படி பார்த்திங்கன்னா ஒரு 3000 வேக்கன்சிஸ் கிட்டே ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு 2800 to 3000 பண்ணலாம் அப்படின்றது கெஸ்ஸிங். அதை விட அதிகமாக பண்ணாங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷம். ஆனால் இவ்வளோ 5620 கண்டிப்பாக வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தகவல். பட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நிறைய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அதனால் அவங்களோட வாழ்வாதாரமே மாறும் அப்படின்னும் போது அது பண்ணாங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கட் ஆஃப் வந்து நம்ம குறைஞ்சிரும். இதே ஒரு 3000 பண்ணாங்கன்னா கூட நம்ம கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் இந்த 5000லாம் பண்ணாங்கன்னா ரொம்பவே வந்து குறைஞ்சிரும் கட் ஆஃபு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நமக்கு 20க்குள்ளே ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வரும்போது வெயிட்டேஜ் மார்க் ஆட் ஆகி தான் வரும். ரிசல்ட் வரும்போது நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடலாம் உங்களுக்கு வந்து கிடைக்குமா கிடைக்காதான்ட்டு. ஏன்னா எல்லாரோட மார்க்கும் அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் உங்களோட கம்யூனிட்டியை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.